இன்றைக்கி வந்து ஸ்வீட் வந்து சமோசா செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம். மைதா மாவு வந்து 250 கிராம் எடுத்துருக்காங்க. அதை அப்படியே போட்டுடுவோம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் போட்டுப்போம். ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், வாசனை இல்லாத எந்த எண்ணெயாவது ஆயிலாவது எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதை அப்படியே நல்லா திக்காக பிசைந்து எடுத்துப்போம். கட்டியாக இருக்கணும். நல்லா இந்த மாதிரி கட்டியாக பிசைந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி இதுவாக இருக்கக்கூடாது, நைஸாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் பூரி பிசைறதுக்கு சமோசாக்கு கரெக்டாக இருக்கும். மாவு பிசைந்து டைட்டாக கொஞ்சம் வந்து மேலே வந்து ரொம்ப கட்டியாக இருந்தால் லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். பால் போட்டால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நான் தண்ணி போடுறதுக்கு பதில் பால் எடுத்திருக்கேன். டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட இருக்கும். நம்ம நல்லா அடித்து கிடிச்சி நசுக்கி எடுக்க வேண்டியதில்லை. அப்படியே பிசைந்து வச்சுட்டா போதும். நல்லா இந்த அளவுக்கு டைட்டாக பிசைந்துக்கலாம். இப்படி இருந்தால் தான் நம்ம தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருந்தால் போதும். பாருங்கள், இதை அப்படியே வச்சுட்டு உள்ளே வைக்கிறதுக்கு நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணலாம். உள்ளே வந்து சமோசாக்கு ஸ்வீட்டு உள்ளே வைக்கிறதுக்காக நம்ம பூர்ணம் ரெடி பண்ணலாம். அது எப்படி ரெடி பண்ணுறது பார்ப்போம். பாதாம் ஒரு 8 எடுத்துருக்குங்க. பாதாம் கொஞ்சம், ஒரு முந்திரி ஒரு 25 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டை வந்து பொடியாக நறுக்கி எடுத்துன்னு வந்துடலாம். நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். இந்த அளவுக்கு இப்படி இந்த மாதிரி நீல வாக்கில் எடுத்துக்கலாம். பாருங்க, முந்திரியும் பாதாமாக இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பொடியாக. இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும்.
பாருங்கள், கசகசா எடுத்திருக்கேன் நான். இது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கிடச்சா நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் ஏரியாவில் இங்கே கிடைச்சா வாங்கிக்கோங்க. இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதுக்காக வந்து நான் கசகசா எடுத்திருக்கேன். இது போட்டால் கொஞ்சம் கூட டேஸ்ட் நல்லாயிருக்கு. இதை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேவரில் வச்சு சிம்மில் வச்சு நல்லா மெரூன் ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. வாசனை வர அளவுக்கு கொஞ்சம் லைட் ப்ரௌன் வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா வந்து ப்ரௌனாக வறுத்து எடுத்துட்டேன். கசகசா நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும் டேஸ்ட். நல்லா வந்து நம்ம கடிச்சி சாப்பிட்டாச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம். நல்லா காஞ்ச உடனே நெய் வந்து அப்படியே போட்டு நல்லா நெய்யில் வறுத்துருவோம். அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுருவோம். எல்லாத்துக்கும் ஹையில் இருந்தால் கருகிடும், அதுக்காக தான் வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இந்த கப்பில் தான் நல்லா உயர 2 கப்பு மாவு எடுத்தேன். அது 250 கிராம். 2 அளவுக்கு உயர கட் பண்ண வேண்டாம். அதை கட் பண்ணாமல் தலை கட் பண்ணாமல் உயர எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரவை வந்து 1 கப் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துப்போம். பாருங்க, முந்திரி பாதாமெல்லாம் நல்லா நெய்யில் வறுந்துட்டுது. அதுலேயே இந்த ரவையும் போட்டுப்போம். அப்படியே வறுத்துக்கலாம்.
நல்லா வறுத்துக்கலாம். ப்ரௌனாக ஆக வேண்டியதில்லை, கொஞ்சம் நல்லா நெய்யில் வந்து வறுத்துக்கிட்டால் போதும் ரவையை. தேங்காய் பூவும் நல்லா ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். நம்ம அது ஒயரவே எடுத்துக்கலாம், கட் பண்ண வேண்டாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம், ரவை எடுத்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நல்லா ரவெல்லாம் வேறு பவுலில் மாற்றிட்டேன். இப்போ தேங்காய் பூ இதில் போட்டு நல்லா வந்து ஈரம் போக நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் ரவை மாவெல்லாம் எடுத்தோமோ அதுலேயே வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரையும் அதே மாதிரி உயரமாக எடுத்துக்கலாம். தலை வெட்ட வேண்டாம், கட் பண்ணி எடுக்க வேண்டாம். ஃபுல்லாக நம்ம எப்படி மாவு ரவை எடுத்தோமோ அதே மாதிரி எடுத்துக்குவோம் சர்க்கரையும். அப்படியே மிக்சியில் போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். இன்னொரு கால் கப் எடுத்துக்கலாம். கொஞ்சம் இனிப்பு கூட இருந்தால் நல்லாயிருக்கும், அதுக்காக இன்னொரு கால் கப். சர்க்கரையோட 2 ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன், பவுடர் மாதிரி. பாருங்கள், நல்லா தேங்காய் பூவும் நல்லா வறுத்து ப்ரௌன் கலராக கொஞ்சம் நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு ஆற விட்டுட்டோம். இப்போதைக்கு ஏற்கனவே வந்து ரவை, பாதாம், முந்திரி எல்லாம் போட்டு கசகசா எல்லாம் போட்டு வறுத்து வச்சுருக்கோம். இதை ஒன்றா இதோட மிக்ஸ் பண்ணிடலாம்.
சர்க்கரை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டேன். இதையும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ஏலக்காய் சர்க்கரை நல்லா பவுட்ரு எடுத்து அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், மாவு நம்ம பிசைந்து வச்சுட்டோம். எல்லாமும் இது உள்ளே வைக்கிறது ஸ்டஃபிங்கும் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ சின்ன சின்னதாக எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். பூரி அளவு, சின்ன பூரி சைஸுக்கு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு. நல்லா மாவு போட்டு தேய்ச்சி தேய்ச்சி வச்சுருவோம் ரவுண்டாக. நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கலாம் ரவுண்டாக. ஒரு ஓரத்தில் போட்டுக்கலாம் பூர்ணத்தை. மடிக்கணும் இல்லைங்களா, அதனால் அப்படியே இதை மடிச்சிடலாம். மடிச்சுட்டு சைடில் எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்தால் எக்ஸ்ட்ரா பீஸா கட்டுற வச்சு ரவுண்டாக கட் பண்ணிப்போம். ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துருவோம். சைடில் ஃபோர்க் வச்சு அழுத்திடுவோம்.
பாருங்க, சூப்பராக ஒன்று ரெடி பண்ணிட்டோம். இன்னும் ஒரு மெத்தடில் பண்ணலாம். இன்னும் ஒன்று வேறு மாதிரி இன்னொன்று தேய்ச்சிருக்கேன். இதை வந்து அப்படியே நகத்தில் திருப்பி திருப்பி விட்டுடலாம். கையில் இப்படி அழுத்தி திருப்பி திருப்பி விட்டுடலாம். நம்ம ஸ்வீட் போலி செய்கிறோம்ல ஸ்வீட் கடையில், அந்த மாதிரி திருப்பி திருப்பி வச்சிடலாம். இந்த மெத்தடில் ஒன்று. இது வந்து மடுக்காமல் அப்படியே நார்மலாங்க ப்ளைனாக இருக்கிற மாதிரி அழுத்தி அழுத்தி விட்டுடலாம். ஃப்ரண்ட்டில் அப்படியே அப்படியே பெரிய சைஸு கொஞ்சம் நம்ம ஏற்கனவே மடித்ததை விட இது கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சைஸு. இந்த மாதிரியும் ஒன்று செய்யலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் செய்துட்டு எப்படி செய்ய பார்ப்போம். பாருங்கள், எல்லாம் ஒரு ஒரு சமோசாவும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்குது. இப்போ ஒன்று ஒன்று அடுத்து போட்டுடுவோம். நல்லா சாஃப்டாக சூப்பராக ஸ்வீட் சோமாஸும் ரெடி ஆகிடுது. நல்லா ரொம்ப நைஸாக மொறு மொறுன்னு இருக்காங்க இந்த மெத்தடில் செய்தால். ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் போட்டு மேலே அப்படி எடுத்திங்கன்னா நல்லா பூரி இன்னும் புசு புசுன்னு வரும். பூரி மாதிரி வரும் இந்த சமோசா டேஸ்ட்டும். நல்லா கலர் மாறிட்டு இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துடலாம்.
பாருங்க, சூப்பராக வெந்துட்டுது. பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிடுது. ஸ்வீட் சமோசா சாப்பிட்டா அப்படியே மொறு மொறுன்னு டேஸ்டியாக ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரெடி பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் செய்தால் நமக்கு தொட்டாலே அப்படியே கழண்டுற மாதிரி இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றச்ச ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Vishesham Vellore Vlogsக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.